உலகெங்கிலும் இருக்கும் என் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு ராசிகளுக்குமான அதிர்ஷ்டமான குணங்கள் என்ன? ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பிரதானமான குணம் இருக்கிறது. அந்த ராசிநாதனை பொறுத்து தான் அந்த ராசிக்காரர்களுடைய குணம் என்பது அமைந்திருக்கிறது. அது மட்டுமா என்றால் அந்த ராசிக்காரர்களை பொறுத்து தான் ஒவ்வொரு ராசிக்கும் இப்படி கல்யாணம் ஆகும், இப்படி வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும், இப்படி குழந்தை பிறப்பு வந்து கிடைக்கும், சீக்கிரமே சில பேருக்கு குழந்தை பிறந்துடும், சில பேருக்கு லேட்டாக பிறக்கும், வெளிநாட்டு யோகங்கள் என்பது கிடைக்கும் போன்ற நிறைய விஷயங்கள் எல்லாத்தையும் முடிவு பண்ணுறது என்னன்னா நாம் பிறந்த ராசி. அதனால தான் நம்ம சொல்லுவோம், பேச்சு மேனிக்கு நம்ம என்ன சொல்லும்போது சொல்லுவோம், அவனுக்கு அந்த ராசி இல்லை, அந்த ராசி அவனுக்கு உண்டு போன்ற விஷயங்கள் எல்லாம். இந்த ராசி என்பது நம் வாழ்வில் மிகப்பெரிய அங்கம் வகிக்கிறது. என்னவென்றால் நம்மளுடைய வாழ்வில் நடக்கக்கூடிய மிகச்சிறந்த விஷயங்களாகப்பட்ட திருமணமாகட்டும், குழந்தை பிறப்பாகட்டும், அல்லது எல்லா விஷயங்களிலும் இந்த ராசி என்பது அங்கம் வகிக்கிறது. ஸோ நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒவ்வொரு ராசிக்கும் உடைய என்ன கலர் போடலாம், என்ன நாள் என்ன கிழமை இந்த ஒரு விஷயத்தை தொடங்கலாம், எந்த நம்பரில் தொடங்கலாம், அதே மாதிரி வந்து நம்ம கூட்டு தொழில் செய்யலாமா வேண்டாமா, அல்லது தொழில் செய்யறதா இருந்தால் எப்படியாப்பட்ட தொழில் செய்யலாம் போன்ற நிறைய விஷயங்களை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதில் நம்ம சொல்லப்படுறத நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும். நீங்கள் புதுசாக நீங்கள் வேறு எதுவும் பண்ண தேவையில்லை. இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அது நீங்கள் ஜஸ்ட் லைக் that follow பண்ணால் போதும். மேஷராசிக்காரர்கள் இப்படி ட்ரெஸ் பண்ணுங்க, இப்படி சாப்பிடுங்க, இந்த தவிருங்க, ரிஷபராசிக்காரர்கள் இதை பண்ணுங்க, அதை பண்ணாதீங்க போன்ற விஷயங்களெல்லாம் நாம் சொல்லித்தரப்போகிறோம். ஸோ இதெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இதுபடி நம்ம இந்த பதிவை தொடங்குவோம். அவ்வகை தனுசு ராசிக்காரர்களுக்கான வாழ்வியல் பலன்கள். தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எப்படி இருப்பாங்க, என்னெல்லாம் பண்ணுவாங்க? சார், பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்கள்னா வில் அம்பு. தனுசு ராசிக்காரர்கள் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டு குடையவனே சனி பகவானாக ஆகிவிடுகிறார். பெரும்பாலும் தனுசு ராசிக்காரர்களோட பெரிய பிரச்சனையே இந்த ரெண்டு கூடிய சனி பகவான் தான். சனி பகவான் ரெண்டில் இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, இவர் போய் இப்போ நம்ம மேனேஜர்கிட்ட சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு, சார் நமக்கு இந்த வேலை வேணாம் சார், இந்த வேண்டாம் சாருங்கிறாங்க. ஆனால் அவர் என்ன புரிஞ்சுக்கிறாருன்னா, உங்களுக்கு இந்த வேலை வேணாம்னு நினச்சிக்கிட்டு உங்களை வேலை விட அனுப்பிடுறாரு. லூசு பிள்ளை, நான் நமக்கு இந்த வேலைன்னது நம்ம கம்பெனியோட பிராண்டுக்கு இந்த வேலை வேண்டாம்னு சொல்ல வந்தேன். ஸோ நீங்கள் சொல்ல வந்தது ஒன்று, அவர் புரிஞ்சுக்கிட்டது ஒன்று. சார், பல நேரங்களில் உலகத்திலே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் எதுனா ஒரு லூசு போயிட்டு வேலை பார்க்குறது தான். நல்லா புரிஞ்சுங்க. இது இப்போ போய் சொல்கிறீங்க, அண்ணே வணக்கண்ணே, டெய்லி இந்த மாதிரி ஒரு மாதிரி டா டாஸ்மாக் ஓடுது, ஒரு புல்லு குடிச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து டெய்லி நாற்பத்தி ரெண்டு லட்சம் இந்த மாதிரி செலவாகுதுண்ணே. கரெக்டு தான்ப்பா, அதிகம்பா கடையை மூடணும். ஆமாண்ணே, நாற்பத்தி ரெண்டு லட்சம் இன்ட்டு மூணு வருஷம்னு கணக்கு போட்டிங்க, அதுக்கு ஒரு வருஷம்னு கணக்கு போட்டால் நாற்பத்தி ரெண்டு கோடி ஆகுதுண்ணே. கரெக்டு தான்ப்பா, அதுக்கு ஏன்பா கடையை மூடணும்?
சிறு போடா லூச்சு அந்த மாதிரி நீங்கள் ஒன்று சொல்ல வருவீங்க, அது கடைசி வரைக்கும் அந்த பாஸுக்கு புரியவே புரியாது பாருங்க. அதே மாதிரி நிலைமை தான் இந்த தனுசு ராசிக்கு, அதுக்கு ஏம்பா கடை மூடணும் அப்படிங்கிற மாதிரி இந்த உலகத்துக்கு ஒரு உயர்ந்த கருத்தை நீங்கள் சொல்ல வந்தீங்க, ஆனால் அந்த கருத்தை அவன் கடைசி வரைக்கும் கேட்க மாட்டான். சரி, ஒரு கட்டத்தில் நம்ம லூஸ் ஆயிடுவோம். அதாவது நம்ம டெய்லி லூசு கூடயே பழகி பழகி ஒரு கட்டத்தில் நம்மளே லூஸாக மாறிடுவோம். அதை நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க, முன்னெல்லாம் நீ புச்சால்தனமாக பேசுவ, என்ன முட்டாள்தனமாக யோசிக்கிறேன், என்னமா பண்ணுறது, இவங்க கூட பழகி பழகி நானும் லூஸ் ஆயிட்டோமா அப்படிங்கிற மாதிரி. ஐந்து குடையவன் செவ்வாயாக இருப்பதால் வீடு மாடு மனை போன்றவை எல்லாம் வாங்குறது, வீடு வாங்குறது வீடு விற்கிறது, லேண்டு வாங்குறது லேண்டு விற்கிறது போன்றவையெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கும் ஒரு பிரச்சனை என்னென்னா, ஏழு குடைவன் ஸ்திர லக்னம்னு உபய லக்னம்னு பேர், உபய ராசின்னு பேர். திருமண வாழ்க்கையில் திருப்தியின்மை, திருமண வாழ்க்கை வந்து ரெண்டு கல்யாணம் போன்றவை, மனமுறிவு போன்றவையெல்லாம் ஏற்படுவதற்கான நேரம். ஸோ அப்போது நீங்கள் வந்து திருமண வாழ்க்கையில் அண்டர்ஸ்டாண்டிங் சார் ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, nobody in this world is perfect, nobody in this world is made for each other. எவனாவது ஒருத்தன் மேட் ஃபார் ஈச் அதர்னு சொன்னான்னா அவன் பொய் சொல்கிறான்னு அர்த்தம், அல்லது ஒய்ஃபுக்கு சொம்படிக்கிறான்னு அர்த்தம். மேட் ஃபார் ஈச் அதர்னு இந்த உலகத்தில் ஒன்று கிடையவே கிடையாது. நீங்கள் உங்கள் மாதிரி இருப்பீங்க, அவங்க அவங்க மாதிரி இருப்பாங்க. அவங்கள அப்படியே ஏற்றுக்கிறது பேர் தான் காதல், உங்களை அப்படியே ஏற்றுக்கிறது பேர் தான் காதல். அவ்வளோதான். அதை புரிஞ்சுங்க. நீங்கள் அவங்கள எந்த ஜென்மத்திலையும் உங்களை அவங்கள மாதிரி வளைக்க முடியாது, அவங்களும் உங்களை உங்களை மாதிரி வளைக்க, அது நடக்கவே நடக்காது. பிடிச்சிருந்தா அண்டர்ஸ்டாண்டிங் வாழுங்க, இல்லைன்னா கம்முன்னு உருட்டிக்கிட்டு ஓட்டிகிட்டு போங்க, அவ்வளோதான். நிறைய பேர் வாழ்க்கை இப்படி தான் ஓடுது. பிள்ளைகளுக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கானே தவிர யார் ஆரம்பத்தில் பண்ண அந்த முரட்டு முத்தம்லாம் இப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. முரட்டுத்தனமாக வாழ்க்கை தான் போயிட்டுருக்கு. ஸோ ஏழு கூடையவன் புதன் என்பதால் அந்த மாதிரி ரெண்டு திருமணம். அப்போ நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தே தெரியாமல் கூட ஒரு வார்த்தை உங்க கூடலாம் வாழ்கிறதுக்கு நான் டைவர்ஸ் பண்ண அதெல்லாம் சொல்லாதீங்க, நடந்துட போகுது, அதெல்லாம் வேண்டாம். டைவர்ஸ் பண்ணவங்கெல்லாம் போய் கேட்டு பாருங்கள் அவங்க எப்படி இருக்காங்கன்னு. நிறையா அவங்க வாழ்க்கைப்படி நல்லா இருக்கிறதா அவங்க சொல்லிக்கிட்டாலும் தனிமை எனும் சிறையில் வாடிக்கொண்டிருப்பார்கள். அந்த தனிமையை நமக்கு ஒரு துணை இருக்குது, வீட்டில் ஏதாவது கத்திக்கிட்டே இருக்கா, என் பொண்டாட்டிலாம் காலையில் எந்திரிச்சா சாயந்தரம் வரைக்கும் எப்போ ரேடியோ தோற்று போயிடும், அந்த மாதிரி சண்டை போட்டே இருப்பாள். ஆனால் ஒரு நல்லா புரிஞ்சிங்க, அந்த ஒரு ஜீவன் இல்லை அப்படின்னா வீடு போர் அடிக்கும். என்ன அதுதான் உண்மை. எதையாவது ஒன்று திட்டிகிட்டே இருக்கணும். துண்டை காய போட மாட்டியா, எதையாவது ஒன்று திட்டிகிட்டே இருப்பாங்க சார். என்ன என் நாய்க்குட்டி பாத்ரூம் போனால் கூட எனக்கு தான் திட்டு விழும். அந்த மாதிரி ஜாலியாக இருங்க. நம்ம வீட்டில் ஒரு சவுண்டு கொடுக்குறதுக்காக ஒரு ஆள் வேணும். அது மாதிரி உங்களுக்கு பத்து கூடையவனாகவும் அதே புதன் இருப்பதால் மருத்துவம் சம்மந்தப்பட்ட ஃபார்மா சம்மந்தப்பட்ட தொழில்கள்லாம் உங்களுக்கு வரும். ஸோ இதெல்லாம் நடக்கும். ஸோ இப்போ வந்து ரெண்டாம் வீட்டிற்கு அதிபதியாக சனி இருப்பதால் இரும்பு சம்மந்தப்பட்ட கனிம வளங்கள் சம்மந்தப்பட்ட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் விஷயம்லாம் அப்படியே லேத்து மிஷினில் அப்படியே அழகாக பண்ண அழகாக அந்த இதெல்லாம் பண்ணுவாங்க, லே அவுட்லாம் பண்ணி தருவாங்க, ஸ்டீல் ஆர்ச் எல்லாம் பண்ணி கொடுத்து அழகாக ஒரு பில்டிங் மாதிரிலாம் வெறும் ஒரு கம்பியிலேயே வளைச்சி கம்பியிலேயே செய்வாங்க. இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். அவர் உங்களுக்கு அந்த மாதிரியான அந்த ஷீட் மெட்டலு இந்த இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு நல்லா வரும்.
அதே மாதிரி உங்களுக்கு ஆறு கூடியவனாக உங்களுக்கு சுக்கிரன் இருப்பதால் உங்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் ஏதாவது வந்துகிட்டே இருக்கும். இந்த ஃபங்கஸ் இன்ஃபர்மே இன்ஃபெக்ஷன் சொல்கிறது, சொரியறது, அதே மாதிரி இந்த பல்லு கொட்டிடுறது, அது மாதிரி முன் மண்டை கொட்டிடுறது. சார் நிறைய உலகத்திலேயே பெரிய கொடுமை எதுனா முடி கொட்டுறது தான். முன் மண்டை கொட்டினா கூட பரவாயில்ல, முன் சொட்டைன்னு ஜாலியாக சொல்லிக்கலாம். நடு சொ நடுமண்டை கொட்டினா கூட பரவாயில்ல. சில பேருக்கு சம்மந்தம் இல்லாமல் விதவிதமாகலாம் கொட்டும், பார்க்குறதே பாவமாக இருக்குது சார். அவரெல்லாம் அதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டே ஃபுல் மண்டை எனி டைம் மொட்டையாகவே சுற்றிட்டு இருப்பான். நான் கூட பார்ப்பேன், மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களாம் எனி டைம் மொட்டையாக சுற்றினா தான் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறாங்க போல இருக்கே. அவன் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறதுனால மொட்டை அடிக்கலை சார், விதவிதமாக சம்மந்தம் இல்லாமல் முடி கொட்டுறதுனால அவன் மொட்டையிலேயே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கான். மொட்டையிலே ட்ராவல் பண்ணுறது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? தொப்பியை கழட்டிட்டு ஒரு பனியில் நிற்க முடியாது, ஒரு மழையில் நனைய முடியாது, ஸ்ட்ரெயிட்டாக மண்டைக்குள்ளே இறங்குற மாதிரியே இருக்கும் மழை, பாவமாக இருக்கும். ஸோ கடவுளை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிளெஸ்ஸிங் பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா. உங்களுக்கு ரெண்டு கூடிய வர சனியாக கொடுத்துருந்தாலும் அங்கே போய் அங்கே கரெக்டாக அந்த முடி கல் பல்லு கண் பல்லு அந்த ஃபீஸை பிடிங்கி விட்டார் பார்த்தீங்களா. உங்களுக்கு பதினொன்று கூடியவராகவும் அதே சுக்கிர பகவான் இருப்பதால் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன தான் சண்டை போட்டாலும் உங்கள் மனைவி உங்களை விட்டு போக மாட்டாங்க. உங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய நல்ல விஷயம், எட்டு கூடையவன் யாருன்னா சந்திரன். நான் நீர் சம்மந்தப்பட்ட, அதே மாதிரி வந்து இது மாதிரி இந்த பெட்ரோலியம் சம்மந்தப்பட்ட திரவங்கள் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் நீங்கள் பண்ணக்கூடாது. ரெஸ்டாரண்ட் லாட்ஜிங்கில் நீங்கள் செய்யவே கூடாது. ராசியான நம்பர் எதுனா ஒன்பது, ராசியான கலர் ரெட்டு, ராசி இல்லாத கலர் பச்சை, ராசி இல்லாத கலர் வெள்ளை, ராசி இல்லாத நம்பர் ரெண்டு. உங்களுக்கு ஆன திருமண வாழ்க்கை என்பது இப்போ உங்களுக்கு தெற்கு திசையிலேருந்து வரக்கூடிய பெண்ணாக இருக்கும். ஒன்று அல்லது இரண்டு பேர் கூட இருப்பாங்க. பெரும்பாலும் டாக்டர், கிளினிக்கல் சம்மந்தப்பட்ட படிப்புகள் படித்தவங்களாக இருப்பாங்க. ஸோ மிகச்சிறப்பான ஒரு வாழ்க்கையாக உங்கள் வாழ்க்கை அமையும். எப்பயுமே ஒரு விழிப்புடனே இருங்கள். ஒன்று அவங்க நம்மளை தூக்கி போட்டு அடிப்பாங்க, அல்லது நம்ம அவங்கள்ட்ட அடி வாங்குவோம். ரெண்டில் ரெண்டு டென்ஸ் தான், இன்னொரு டென்ஸ் ஒன்று கிடையாது. நம்ம அவங்கள அடிப்போம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் இங்கே வரக்கூடாது. சரியா? கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பதிவு பண்ணி ஜாதகம் பார்த்துக்கோங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற வேள்விகளிலும் யாகங்களிலும் பங்கு கொண்டு உங்களுக்கான பூஜைகள் எல்லாம் செய்து கொண்டு உங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.